வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடரிலிருந்து விலகும் CSK நட்சத்திர வீரர் என்ன காரணம் தெரியுமா? அதாவது ipl கிரிக்கெட்டில் தலை சிறந்த அணிகளில் ஒன்றாக CSK இருக்கிறது. இதுவரை அதிக கோப்பையை வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணியை சாதனையை CSK கடந்த சீசனில் சமன் செய்தது. இந்த நிலையில்தான் ஆறாவது முறையாக ipl கோப்பையை CSK வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் தல dhoni க்கு இது கடைசி தொடராக இருக்கும் என்பதால் அவரை கோப்பையுடன் வழியனுப்ப CSK வீரர்கள் தயாராக உள்ளார்கள். இதனால் பல புதிய வீரர்களை CSK அணி ஏலத்தில் எடுத்து இருக்கிறது. இந்த நிலையில்தான் CSK அணியின் மிக முக்கியமான வீரராக கருதப்பட்ட Shivam Dube தற்போது காயமடைந்து இருப்பது அந்த அணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. மும்பை அணிக்காக விளையாடி வரும் Shivam Dube அவர்கள் ரஞ்சி கோப்பை நடப்பு சீசனில் மட்டும் இரண்டாவது சதம் அடித்து இருக்கிறார். அசாம் அணிக்கு எதிரான சிவம் தூபேவின் அதிரடி ஆட்டத்தால் நூற்றி பத்து ரன்கள் விக்கெட்டுகளை இழந்து தவித்த மும்பை அணியானது இருநூத்தி எழுபத்தி இரண்டு ரன்கள் குவித்து Shivam Dube ஐந்து சிக்ஸர் பதினோரு பவுண்டரி என அபாரமாக விளையாடி இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சிவம் தூபேவுக்கு காலில் காயம் ஏற்பட்டும் உள்ளது. இதன் மூலம் ரஞ்சி போட்டியில் அவர் நடப்பு சீசனில் தொடர்ந்து விளையாட மாட்டார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காலில் தசைப்பிடிப்பு காயம் என்பது சரியாக இரண்டு மாதம் மேல் ஆகும் என்பதால் Shivam Dube ipl தொடரில் பங்கேற்பாரா என்றும் தெரியவில்லை. Shivam Dube தற்போது நல்ல ஃபார்மிலும் இருந்து வருகிறார். பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு என இரண்டிலுமே கலக்கி வருகிறார். இதனால் CSK அணியின் நடுவரிசையில் Shivam Dube எதிரணி வீரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகிறார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் காயம் காரணமாக அவர் ipl தொடரிலிருந்து விளையாடுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது CSK அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒருவேளை Shivam Dube இந்த சீசனில் விளையாட மாட்டார் என்றால் மாற்று வீரர்களை தேடி பிடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இம்பாக்ட் வீரர் விதி இருப்பதால் CSK அணி வேறு ஏதேனும் ஒரு வீரரை வைத்து சமாளித்து வெற்றி கொள்ளலாம். மேலும் சமீர் ரிஸ்வி போன்ற இளம் வீரருக்கு இதன் மூலம் வாய்ப்பு கிடைக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.